ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சகராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி என்ற பதிவு தான். பதிவானது லக்கணத்தின் எண்ணி வேற 9ஆம் பாவமான 9ஆம் ராசியான கடகராசின்னு பதிவாகும். இந்த கடகராசி நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுக்கு புத்திநாத கேது பலன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க இந்த பதிவாகுது. இந்த பதிவை நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் நவாம்ச கட்டம் 2 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த 2 கட்டத்தை பார்த்து ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த 12 கட்டத்தை பார்த்தீங்கன்னா லான் போட்டுருக்கிறது உங்களுக்கு லக்கணம் முதல் பாவம். ஓகேங்களா? அதாவது 1 2 3 4 5 6 7 8 9 எண்ணி வர அந்த 9ஆம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? இது சரி, இது சொல்லிட்டீங்க. நட்சத்திர சாரம் எப்படி பார்க்க தெரிஞ்சு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு அல்லது நவாம்ச பின் பேச்சில் பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் கிரகம் கொடுத்துருப்பாங்க. கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது ஒரு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக தான் உங்களுக்கு தசாபுத்தி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா அதை பயணிச்சு தான் உங்களுக்கு தசாபுத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க. அந்த பதிவோட விளக்க புரிதல். ஓகேங்களா? இது புரிஞ்சு பலன் பாரு, சிறப்பாக உங்களுக்கு பலன் அளிக்கும். ஓகேங்களா? Right, okay. இது மாதிரி விருச்சக லக்கணம் விருச்சக ராசி இந்த பதிவு பார்க்கணும்னு கேட்டால் அப்படி கிடையாது, அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 3, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 கூடையும் 4 கூடையினுடைய திசைங்க. ஓகேங்களா? அப்போ 3 4 கூடிய திசையில் உங்களுக்கு கேது புத்தி அப்போ எத்தனை ஆண்டுகள் செயல்பட்டுருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் ஒரு மாதமும் 9 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர 9ஆம் பாகம் 9ஆம் ராசி ஏன்னா கடக ராசி என்ன நட்சத்திரம் பார்த்துடலாங்க. இப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பூசம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஆயில் 1 2 3 4 பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ புனர்பூச பாதத்தில் உங்களுடைய புத்திநாதன் கேது பகவான் எப்படி பயணிக்க பார்ப்போம். அப்போ வந்து என்ன சம்மந்தப்படுதுங்க? 9ஆம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 2 கூட 5 கூடையவன் குரு புனர்பூச குருவோட சாரம் இல்லைங்களா? அப்போ 2 கூட 5 கூட சாரத்தில் புஷ்கரமசம் வாங்குறார். அப்போ உங்களுக்கு நவாம்ச கட்டத்துலையும் கேது பகவான் அங்கேயே அதே கடகத்தில் தான் இருப்பார். ஓகேங்களா? அப்போ வலுவு பெற்று உங்களுக்கு புத்தி நடத்துறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது உங்கள் பூர்வீகத்தில் செஞ்ச பாவ வினைகள் செஞ்ச வினைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தீர்க்கிறதுக்கு உண்டான இந்த புத்திங்க. ஓகேங்களா? அப்போ அதை தீர்வினை. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மோட்சத்தை ஏற்படுத்துவாங்க. அப்போ 2 கூட 5 கூடியவன். அப்போ குடும்பத்தில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா உட்காந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடம் பாக்கியத்தை உட்காந்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திரிகோணத்தை சாரம் வாங்கியிருக்கிறாங்க கேது பகவான். ஓகேங்களா? அப்போ டபுளாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்னத்தை கொடுப்பாரு நம்மளுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மந்திரம் உச்சாகரம், இந்த மாதிரி ஜோதிடம் கற்றுக்கிறது, மந்திரம் கற்றுக்கிறது, இந்த மாதிரி உச்சாகரம் பண்ணுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒருத்தர் போதிக்கிறது, சில வாத்தியார் அதாவது மந்திரம் வந்து உச்சாகரம் இதெல்லாம் கற்றுக் கொடுக்க வாத்தியாராக போகிறது. ஓகேங்களா? ஒரு பாடசாலை. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு புனித யாத்திரை, தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், ஒரு தர்மகர்த்தா போஸ்ட்டு, இதெல்லாம் கிடைக்குமானா விட்டக்குறை தொட்டக்கரை போன ஜென்மத்தை நாம் வந்து நிறைப்பட ஆசை இந்த ஜென்மத்தில் நிறைப்படி முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ அது மூலியமாக வருமானம். அப்போ பார்த்தீங்கன்னா அது மூலியம் வருமானம், பேச்சு மூலியமாக தான் வருமானமே இங்கே. ஓகேங்களா? அப்போ வந்து 9ல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு ஆன்மீகத்தில் நல்ல ஒரு உயர்ந்த நிலை கொண்டு போவாங்க. ஓகேங்களா? அப்போ அது தூரத்து பயணம் இந்த மாதிரி நம்ம ஆன்மீக உயர் நிலை கொண்டு போவாங்க. அதை நாம் தான் பாடி ஃபாலோ பண்ணி லெவல் பண்ணி கொண்டு போய்க்கணுங்க. அப்போ இதை விட்டுட்டு நம்ம வேறு லைனில் போனோம்னாக்கா கொஞ்சம் அப்பப்போ இடிக்கிங்க, பிரேக்கப் ஆகும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு ஜீவசமாதி வழிபாடு, குரு வழிபாடு, தூரத்து ஆன்மீக புனித யாத்திரை இதெல்லாம் போகிறது. அப்போ வந்து இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறது, இதை வச்சு வருமானம் எப்படி சம்பாதிக்கணும்னா அப்போ டூரிஸ்ட்டு. ஓகேங்களா? அப்போ டூரிஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை கூட இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த மாதிரி அருகாமையில் உள்ள ஆலயத்து இந்த அருகாமையில் உள்ள இடத்துல போய் அவங்க படிப்புக்கோ சம்மந்தம் இடத்துல நல்லாயிருக்கும். அப்போ வந்து நீங்கள் ஒரு காரியமாக போகிறது, ஒரு கலைத்துறை விஷயமா போகிறது, ஒரு அரசியல் விஷயமா போகிறது, ஓகேங்களா? ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக போகிறது கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காரணத்தை நீங்கள் அணுகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது கூட உண்டான சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகே. எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்து என்ன சாரம் இருக்குது? போஸ்ட் சாரம் இருக்குது இல்லைங்களா? அடுத்து போஸ்ட் சாரம் பார்த்தீங்கன்னா இந்த தசைநாதனோட சாரம்.
அதாவது 3 கோடி 4 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ 9 சம்மந்தப்பட்டு 3 4 சம்மந்தப்பட்டு மேலே கேது பயணிக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளுக்கு அதாவது தாயர் மூலியமாக ஞானம். அப்போ எப்படின்னாக்கா நம்ம தாயரோடைய வழியை வம்ச வழியோடைய பெண் பாவத்தோடைய எடுத்து காட்டுறது. ஓகேங்களா? அப்போ எடுத்துக்காட்டி இந்த காலகட்டம் நீங்கள் கரெக்ட் பண்ணி இதோட நீ உன் பிரச்சனை தீர்த்துக்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரிங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான காரணத்தை அணுகி நம்ம அந்த சாபத்தை தீர்த்துக்கிறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாட் நம்மளுக்கு வருங்க. நம்மளோட முயற்சிகள் காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முயற்சிகள் தாமதப்படுறது, நம்ம தாய்க்கு ஒரு வேலை செய்ய தாமதப்படுறது, ஒரு படிப்பு உயர்கல்வி படிப்பு தாமதப்படுறது. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் தாமதப்படுமானா கட்டாயம் தாமதப்படுங்க. அப்போ அது 9 கேது இருக்காரு அப்படின்னாக்கா அப்போ 9 கேது இருக்கு போய் பார்த்தீங்கன்னாக்கா 3 4 தசையோட சாரத்தில் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கு கேது ஆகாது தானே. அப்போ முதல் முறை எப்படி சொன்னால் அது நட்சத்திர பாயிண்ட் அது அப்படி. ஓகேங்களா? அப்போ அது ஆன்மீகத்தில் கொண்டு போச்சு. அப்போ இது எதில் கொண்டு போகுங்க? இது பூரா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சொதப்பி அதெல்லாம் முடக்கிடும். எல்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்குகள் கொண்டு அதெல்லாம் சோர்வு பண்ணி போடுங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் முடக்கடை பண்ணிவிடும், தாயார் விஷயம் முடக்கடை பண்ணி போடும், நம்மளோட சுறுசுறுப்பை முடக்கடை பண்ணி போடும், தகவல் தொடர்பு ஃபோன்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்மளுக்கு ஒரு குடுப்பனை இருக்குமான்னு கேட்டாக்கா குடுப்பனை இருக்காதுங்க. அப்போ இது நம்ம ஆப்போசிட் எப்படி இந்த பாக்கியத்தை எப்படி பெறதுக்கு நாம அப்போ நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக வழியில். ஓகேங்களா? ஒரு ஆன்மீக வழியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நம்ம பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அப்போ ஏதோ ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சித்த மூலிகை வழியாக, ஒரு சித்திர வழிபாடு முறையாக, ஒரு ஆன்மீக வழியாக நம்ம வீட்டுக்காக இருக்கட்டும், வண்டிக்காக இருக்கட்டும், வாசல் இருக்கட்டும், நம்ம படிப்பு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி அணுகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு அளவுக்கு பாயிண்ட் தோணும். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ சரி, இப்போ நல்ல ஒரு போலீஸ் மட்டும் போய் மாட்டிக்கும். நம்ம உதாரண உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நான் அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சார் என்ன சார்? ஆயில் சார் இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து 8 8 11 சம்மந்தப்படுது. அப்போ 8 கூட 11 சார் இல்லைங்களா? அப்போ 8 11 சம்மந்தப்பட்டு அது 9 சம்மந்தப்படுறார். அதை பார்த்தீங்கன்னா 9 பாவம் சம்மந்தப்பட்டு 8 11 சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா கேது சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நீண்ட நாள் நினச்சிருந்தா பார்த்தீங்கன்னா இப்போ மறைப்பொருள் ஆராய்ச்சியில் நம்ம ஈடுபடுவோங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பாரு மறைப்பொருள் ஆராய்ச்சின்னா என்னங்க அது? அதாவது எதையுமே தோண்டி எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணுறதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு மூலிகையாக இருக்கட்டும், ஒரு சித்தரோட ஒரு வரலாறாக இருக்கட்டும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வரலாறாக இருக்கட்டும், நம்ம தாய் தந்தையரோட வரலாறு, முன்னோர் வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்து எடுத்து தோண்டி எடுப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வகாரன் இந்த யார் வந்து யார் இதுக்கு முன்னே யார் இருந்தா, அதுக்கு முன்னே யார் இருந்தா, இப்போ யார் இருக்கிறா, இவர் எத்தனை நாள் இருப்பார், இந்த மாதிரி ஒரு ஒரு தோண்டி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை. அப்போ வந்து ஊரு டூரு போகிறது இந்த மாதிரி இது கொடுப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பயத்தையும் கொடுப்பாங்க. அப்போ நம்மளோட ஆசையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் போராடி தான் ஆசையை பெற மாதிரி இருக்கும் தவிர எடுத்தோன்னு ஆசையை பெற முடியாது. ஓகேங்களா? அதாவது இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனால் பயணிச்சு சிறப்பு.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.